குறுக்கிட்டு போட்டு மிதி அப்படின்னா
எங்க வீட்டுக்காரர் ஒரு கவிதை சொன்னார்.
என்ன எழுதுனார்?
போன வாரம் நீ அஷ்டமி, இந்த வாரம் நீ நவமி, என் உயிரே நீ தான் கௌதமின்னு சொன்னார் சார்.
ஓ, ஆ, முக்கா வாட்டர் போட்டேன். அப்போ எங்க ஊர்ல ஒருத்தன் எழுதினா பாரு காதல் கவிதை. அன்பே, நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன், நீ ஏன் ஏத்த விட்டு சமூகத்தோடு ஓடி போயிட்ட? இப்படி பல கவிதை நான் வச்சிருக்கேன்.
சார் அப்படி கணவன் மனைவி பத்தி வர்ணிக்கணும். முதலிரவு அன்னைக்கு கையை பிடிக்கிறதுல இன்பம் இல்லை சார். காமம் வரும்பொழுது ஒரு பெண்ணை அணைப்பதை விட, காமம் வரும்பொழுது ஒரு பெண்ணை அணைப்பதை விட கண்ணீர் வரும்பொழுது ஒரு பெண்ணை அணைக்கணும் சார்.
நீ சொன்னு சொல்லி நான் நேத்து போய் பிரச்சனை ஆகி போச்சுமா.
என்ன சார்?
நீ என்ன சொன்ன?
காமம் வரும்பொழுது ஒரு பெண்ணை அணைப்பதை விட கண்ணீர் வரும்பொழுது ஒரு பெண்ணை அணைக்கணும்னு சொன்ன.
அப்படித்தாம்மா ஒரு அம்மா அழுதுகிட்டு இருந்துச்சு, போய் அணைச்சேன், திட்டுறாங்க.
நான் உங்க மனைவியை அணைக்க அப்படி உங்க
என் மனைவியவா? என் மனைவியை நான் ஒருபோதும் அணைக்க மாட்டேம்மா.
ஏ
அவ அணைக்கிற சைஸு கிடையாதும்மா. அன்னைக்கு நேற்று என் பொண்டாட்டியை பைக்கில் ஏற்றிக்கிட்டு போகிறேன், மேம்பாலத்தில் வண்டி ஏற முடியாமல் உரு உருங்குது. எதிர்த்த மாதிரி வந்தது கேட்குறான், என்ன சார் இவ்வளோ லோடு ஏற்றிக்கிட்டு எங்கே சார் கிளம்பிட்டியே அப்படின்னு கேட்குறான் ஐயா.
சார் தயவு செய்து மனைவிங்கிற உறவை குறையே சொல்லாதீங்க.
முன்வீலு டபக்கு டபக்குன்னு தூக்குது. ஏ
தாயை கூட குறை சொல்ல உங்களுக்கு உரிமை இருக்கு, ஆனா தாரத்தை குறை சொல்ல உங்களுக்கு உரிமையே கிடையாது.
ஏ
ஆனா மனைவிங்கிற உறவு நாங்க எங்க வாழ்க்கையை வெறுக்கணும்னு வச்சீங்க, எங்கள்கிட்ட ஆயிரம் காரணம் இருக்கு, ஆயிரம் காரணம் இருக்கு சார்.
ஏ ஓஹோ ஆ
செத்து போகணும்னு நினைப்போம் சார், டெய்லி நினைப்போம், ச்சே இவன் கூட வாழறத செத்து போகலாம், இவன் கூட வாழறத செத்து போகலாம் நினைப்போம் சார்.
ஆ ஆ ஆ
ஆனா வாழறதுக்கு என்ன தெரியுமா காரணம்?
ஆ
நாங்க பெத்த ரெண்டு புள்ளதான் சார் இன்ன வரையும் உயிரோட இருக்க காரணம்
இதை ஒண்ணு சொல்லுதுங்க எல்லாம். உனக்காக உசுர வச்சுக்கிட்டு இருக்கேன், உனக்காக உசுர வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ தினம் புருஷன் எடுத்து உசுரை எடுத்துக்கிட்டு இருக்கியா, அதை பத்தி நீ கவலைப்பட்டியா? உனக்காகத்தான் உசுரை வச்சுக்கிட்டு இருக்கேன், உனக்காகத்தான் உசுரை வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி குள்ள கூட ஒரு புள்ள பிறந்துருது. அது எப்படி தான் பிறக்குதோ தெரியல.
சார். அந்த புள்ள எங்க இருந்து வந்துச்சு
எல்லாம் மேலே உள்ளவங்க கொடுக்குறான், நம்ம கையில் என்ன இருக்கு?
சார்? கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ள ஆண்களுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? அம்மா கூட இருக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? கண்டக்டர் சீட்டு மாதிரி, யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் உட்காரலாம், போயிட்டே இருக்கலாம். ஆனா ஒரு தாரங்கிற மனைவி வந்ததுக்கு அப்புறம் ஆண்களுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? டிரைவர் சீட்டு மாதிரி, ஒருத்தர் தான் உட்காந்து வாழ்க்கையை ஓட்ட முடியும், பஸ்ஸையும் ஓட்ட முடியும். ஞாபகம் வச்சுங்க.
பாத்தியாடா பாயிண்ட பாடுறா, நீ தான் பேசுற, எப்படி சொல்லுது பாரு.
எங்க அப்பா அப்படி எங்க அப்பா அப்படி செதுக்கி வச்சிருக்காரு.
செதுக்கியிருக்கான், நல்லா செதுக்கியிருக்கான் உங்க அப்பன். ஆ, கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்டாட்டி வர முன்னாடி ஆம்பளை வாழ்க்கை கண்ட்ரக்டர் சீட்டு மாதிரி, யார் வேணாலும் உட்காரலாம், யார் வேணாலும் எந்திரிச்சு போகலாம்.
எஸ், ஆமா,
கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி தாரம் வந்ததுக்கு அப்புறம் டிரைவர் சீட்டு மாதிரி அவன் மட்டும்தான் உட்காரணும்.
ம், ஆமா.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அதுல ஷிஃப்ட்டுக்கு ஷிஃப்ட் டிரைவர் மாறுறான்னு சொல்றேன்.
என்னது சார்? ஒவ்வொரு வீடும் செங்கலால் கட்டப்படவில்லை, ஒவ்வொரு மனைவியால் தான் வீடே கட்டுறாங்க. ஞாபகம் வச்சுங்க.
அதனாலதான் பாதி வீடு விரிசல் விடுது போல இருக்கு.
புருஷங்கிற கொத்தனார் சரியில்லைன்னு அர்த்தம் சார்.
பொண்டாட்டிக்கிற சித்தாளி சரியில்லைன்னு அர்த்தம்.
பெருசா புருஷன் சம்பாரிச்சு போடுற ட்ரம் மாதிரி அவரன்னு சொன்னாங்கல்ல, நீங்க சம்பாரிச்சு எங்களுக்கு நகை வாங்கி கொடுத்தீங்கன்னா எங்க முகத்துல நூறு வாட்ஸ் பல்பு தான் எரியும். ஆனா அதே நேரத்துல எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எங்க வீட்டுக்கு வரட்டும் சார், தௌசண்ட் வாட்ஸ் பல்பு எங்க முகத்துல எரியும் தெரியுமா?
அது உண்மை.
ஆமா.
உங்க அப்பா அம்மா வந்தா தௌசண்ட் வாட்ஸ் பல்பு எரியும்.
ஆமா.
எங்க அப்பா அம்மா வந்தா தான் பீஸ் ஓன பல்பு மாதிரி ஆயிருக்கும்.
அப்பனா பல்ப மாத்தணும்னு அர்த்தம்
பல்பை மாத்தக்கூடாது, ஓல்டரே மாத்தணுங்கிறேன்.
சார். மனைவிங்கிற ஓவியம் நினைச்சிட்டு வரையலாம் நினைக்காதீங்க. மனைவி என்பது ஒரு சிற்பம் தெரியுமா நட்டுவர் அவர்களே?
அந்த சிற்பத்தை கற்பமாக்குவது ஒரு ஆம்பளை தெரியுமா நடுவர் அவர்களே?
கற்பமாக்குற கற்பமாக்குறதுதான் பெரிய விஷயமே கிடையாது தெரியுங்களா? கர்ப்பமாக்குறத விட அந்த கண்ணியமா அந்த மனைவிக்கு உண்மையா இருக்கணும், அதுதான் முக்கியம்.
அப்படி சொல்றீங்களா நீங்க?
ஆமா ஆமா சார்.
இப்ப ஒரு கணவன் மனைவிய கல்யாணம் பண்றான்.
ம் ஆமா பண்ணுவான் தான்,
பண்றேன்னா பண்ணலையா?
பண்றா.
பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகுது?
என்னவோ ஆகுது,
குழந்தை பிறக்குது. இங்க கவனிங்க, என்ன ஆகுது?
தெரியாம ஏதோ சொல்லிட்டேன் சார்.
குழந்தை பிறக்குது.
சரி,
குழந்தை பிறக்கிறதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க?
என்ன பண்ணுவாங்க?
மறு குழந்தை பிறக்குது. நீங்க என்ன நீங்க கவனிக்க மாட்டீங்க.
குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும் சார். அப்பனா
ரெண்டாவது உள்ள பிறந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும். இந்த குடும்ப கட்டுப்பாடு சின்ன இருக்குல்ல சார், முக்கோணம். ஒரு இருபது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த குடும்ப கட்டுப்பாடு சின்னத்தை தென்னை மரத்துக்கு தென்னை மரத்தை அடிச்சு வச்சாங்க. தென்னை மரம் பூரா கேட்டுக்கிட்டு ரெண்டு காய்க்கு மேலே காய்க்க மாட்டேங்குது. இவங்க தான் அந்த காலத்தில் பதினாலு புள்ள பதினாறு புள்ளைன்னு டசன் கணக்கில் விட்டுக்கிட்டு வந்துருக்கானுவோ.
சார், கணவன் மனைவி சேரும் பொழுது அந்த வெத்தலை பாக்கு சேர்ந்தா என்ன சார் வரும்?
வெத்தலை பாக்கு சேர்த்தா எச்சி வரும்,
வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு சேர்ந்தா என்ன வரும்?
நாக்கு செவக்கும்,
அதே மாதிரி கணவன் மனைவி சேர்ந்தா என்ன வரும்?
கட்டுப்பு வரும்,
குழந்தை வரும் சார்.
குழந்தை வருமோ?
அப்பதான் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். அது எப்படி இருக்கும் தெரியுமா? தாமரபூவும் இருக்கு, சந்தனபூவும் இருக்கு, ரெண்டுல ஒண்ணு பார்க்கட்டுமா? ஏய் கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமாக இருக்கு, கண்டதை எல்லாம் கை கட்டுமா? பொத்தி மறைச்ச ஆசைகளாலே பொட்டு துடிக்குது புருவத்தின் மேலே, கத்திரி வெயிலில் கொதிப்பது போலே காய்ச்சல் அடிக்குது இடுப்புக்கு மேலே, காதல் பொறக்குது கழுத்துக்கு கீழே. கொட்டா பாக்கு கொழுந்து வெத்தலையும் தொட்டாவாய் செவக்கும். வாய் செவக்கணும் சார்.
ஓஹோ,
வெத்தலை பாக்கு போடும் பொழுது நாக்கு செவந்தா என்ன தெரியுங்களா அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
மனைவி வெத்தலை பாக்கு போடும்போது நாக்கு செவந்தா புருஷன் மேல பாசம்னு அர்த்தம்.
ஓஹோ,
கணவன் வெத்தலை பாக்கு போடும்போது நாக்கு செவந்தா மனைவி மேல காதல்னு அர்த்தம்.
அப்ப கல்யாணமே பண்ணாதவனுக்கு நான் வெத்தலை வாக்கு போடும்போது வந்தா என்ன அர்த்தம்?
கல்யாணம் பண்ண காத்திருக்கான்னு அர்த்தம்.
அப்படி இல்லை, பெத்த தாய் மேல அவன் பாசமா இருக்கான்னு அர்த்தம். அதனால செவக்குதுன்னு அர்த்தம். அப்படி தெரிஞ்சுக்க.
சார், தாய் மேல பாசம் வைக்க கூடாது நாங்க சொல்ல சார்.
ஆ
தாய் மேல பாசம் வச்சிருக்கவங்க தான் மனைவியை சந்தோஷமா பார்த்துப்பாங்க.
ஆ
அதுல எந்த குறையும் கிடையாது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை வள்ளுவனுக்கு புகழ் சேர்த்தது பாசகிங்கிற அவருடைய மனைவி.
ஓஹோ.
இல்லைன்னு சொல்லுங்க.
ஆ
அரிச்சந்திர பொய் பேசுறேன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்? துருவி துருவி கேள்வி கேட்காத அவருடைய மனைவி. ஏன் சார் அவ்வளவு தூரம் போய்கிட்டு? பாரதி அவங்க ரொம்ப வறுமையில இருக்கும்போது கண்ணம்மா என்ன பண்ணுவா, பக்கத்து வீட்டுல நெல்லு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு போவாங்க சார். இவர் அந்த நெல்லை எடுத்து காக்காவுக்கு போட்டுக்கிட்டே இருப்பார். அந்த கண்ணம்மா ஓடி வந்து ஏங்க இந்த மாதிரி பண்றீங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லையேன்னு சொல்லும் போது அதுக்கு பாரதி சொல்லுவாரு, உன் கையில குப்பைக்குரிய குப்பைக்கீரையை பறிச்சு ரசம் வச்சா கூட எனக்கு அது அமிர்தம்னு சொல்லுவார் நடுவர்களே. அப்படி மனைவி மீது அவருக்கு காதல்.
ஆ
உங்களுக்கு யார் மீது காதல்?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
காதல்னா மனைவி மீது காதல் சொல்லுங்க.
மனைவி மீது காதல்.
மிகப்பெரிய மகாராஜனா தமிழ்நாடு முழுவதும் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு கலக்கிட்டு அப்படி நாகரிகமா டிப் டாப்பா வரீங்களே, டாக்கு டக்கரா, யாரு காரணம்? ஒயிட் அண்ட் ஒயிட் யார் சார் காரணம்? உங்க மனைவி.
ஒயிட் அண்ட் ஒயிட்டுக்கு என் பொண்டாட்டியா காரணம்?
யாரு?
துவைக்கிற வேலைக்காரி தான் காரணம். இன்னைக்கு நான் ஒரு உண்மையை ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்குங்க.
இன்னைக்கு நான் லட்சாதிபதியாக இருக்கேன்னா என் மனைவி வந்த பிறகுதான் நான் இன்னைக்கு லட்சாதிபதியாக இருக்கேன்.
நல்லா ஜோரா கை தட்டுங்க அக்கா. அக்கா கையை கட்டாதீங்க, கரெக்டா.
இன்னைக்கு எனக்கு ரெண்டு வீடு இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகுதான்.
Super sir,
இன்னைக்கு எனக்கு பத்து ஏக்கர் சொத்து இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகுதான். உண்மையை ஒத்துக்கிறேன்.
அருமை சார், அருமை சார்.
என் மனைவி வர முன்னாடி நாங்கள் கோடீஸ்வர குடும்பம் சார். மொத்தம் பன்னெண்டு வீடு லைன் வீடு இருந்துச்சு சார். பத்து வீடு போயிடுச்சு சார். இந்த ரெண்டு வீடு வாடகைக்கு இருக்கவங்க காலி பண்ண மாட்டாங்க, அதனால விட்டு வச்சிருக்கா சார். மொத்தம் எழுபது ஏக்கர் சொத்து சார். எங்கள் அப்பா எங்கள் ஊர் நாட்டாம சார். அறுபது போச்சு சார். இப்போ வெத்தாமையா தர்றாங்க சார்.
சார் எல்லாம் போனாலும் கூட சொத்தா நினைக்கிற மனைவியை அசையாம அவங்க கூட வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல சார்.
வாழ்க்கையே நாசமாக போச்சு. அவ இருக்கிறதுனால தானே மட்டும் போச்சு.
இருக்கிறதுனால ஏழு ஏழு ஜென்மமும் நீதான் என் மனைவி நினைங்க சார்.
ஓஹோ, எப்படி இருக்கும்?
நினைக்கும் போது வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஏழு ஏழு ஜென்மமும் நல்லா இருக்கும் சார்.
ஆஹா,
ஏழு ஏழு ஜென்ம பந்த மனைவி என்பது இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? கல்யாணமே ஒரு தெய்வீகமே, சம்சாரமே அது சந்தோஷமே, ஒரு வானம் நிலவும் பிரிந்து வாழுமா?
ஏழு ஏழு ஜென்மம் அந்த மனைவி என்பது இது நீ வேறு நான் வேறு யார் சொன்னது?
ஜென்ம பந்த மண். ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்டு நறுக்குன்னு உட்கார்றேன் பாருங்க சார்.
அப்படி நறுக்குன்னு உட்காரு.
நான்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.